ஓம் சக்தி பராசக்தி. அன்பு குழந்தையே, என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? எதை முடிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாய்? எது நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாய்? எது நடக்க வேண்டாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? அன்பு பிள்ளையே, உன் மனம் கலங்காமல் பத்திரமாக பார்த்து கொள்வது அவசியம். ஏனென்றால் எண்ணம் போல் வாழ்க்கை என்பதை கேள்விப்பட்டிருக்கிறாயா? அந்த எண்ணம்தான் வாழ்க்கைக்கு அத்தனையும் முற்றுப்புள்ளியாக நிற்கும் என்பதை பலரும் இங்கே மறந்துவிட்டார்கள். எண்ணத்தை சிதறடித்துக் கொண்டு எண்ணத்தை கெட்ட எண்ணங்களாக மாற்றி பலரையும் இங்கே வலையில் சிக்க வைக்க வேண்டும் என்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையில் பல பேரின் வாழ்க்கையை கேள்விக்குறியாகவும் மாற்றியிருக்கிறார்கள். பல பேர்களின் கண்ணீருக்கு இங்கே சொந்தக்காரர்களாக மாறியும் விட்டார்கள். எண்ணம் போல் வாழ்க்கை என்பதை எவன் ஒருவன் மறக்காமல் இருக்கிறானோ அவனது வாழ்க்கை இங்கே வெற்றியில் முடியும். அதை மறந்து தன்னுடைய இஷ்டத்திற்கு நடந்து தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கும் எவனும் இங்கே வெற்றியை தொடுவதாக இல்லை. வாழ்வில் தோல்விகளைத்தான் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் அது மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது என்று மறைத்து தான் சந்தோஷமாக வாழ்வதைப் போல வெளியே காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். யாரை பற்றி சொல்கிறேன் என்று குழம்பிக் கொண்டிருக்கிறாயா? நான் யாரை பற்றி சொல்லப் போகிறேன்? உனக்கு எதிரியாக நின்று உனக்கு துரோகியாக மாறி உன் வாழ்வை கெடுத்து உன் வாழ்வில் இருக்கும் வசந்தத்தை பறித்து இப்போது கேள்விக்குறியாக நின்று கொண்டிருக்கிறாயே, அதற்காகத்தான் அதை பற்றித்தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அன்பு பிள்ளையே, நான் ஒன்றை கூறுகிறேன். இந்த கஷ்ட காலங்கள் ஏன் உனக்கு சொந்தமாயிற்று? அதற்கும் காரணம் இருக்கிறது பிள்ளையே. நீ செய்த பிழைகளும் நீ தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் அது பிழைதானே. அந்த பிழையின் வழியாகத்தான் இதுபோல பாடுகள் இவன் மூலம் உனக்கு வந்து கொண்டிருக்கிறது. நீ படும் கஷ்டங்களும் காரியங்களும் அதனால் தான் வருகிறது என்பதையும் புரிந்து கொள். இன்று வரை இல்லாவிட்டாலும் இதற்கு மேலாவது எண்ணம் போல் வாழ்க்கை என்பதை மனதில் வைத்துக் கொண்டு உன் வாழ்க்கையை வழிநடத்த பழகு. இருப்பது இதோடு போகட்டும். இதற்கு மேல் உனக்கு எந்த வலிகளும் வேதனைகளும் வராமல் இருக்க வேண்டும் என்பதை மனதில் பதித்து வைத்துக்கொள். நான் சொல்ல வந்ததை சொல்கிறேன் பிள்ளையே.
உனக்கு நெருங்கிய உறவு, உன் மனதிற்கு பிடித்த உறவும் கூட. அந்த உறவு பிட்டு பிடித்து உன் முன்னால் நிற்கப் போகப் போகிறது. தன் ஆடைகளை தானே கிழிக்கும் இடத்திற்கு வரப்போகிறது. வினையை விதைத்து விட்டான், வினையை அறுக்க வேண்டியதுதானே கட்டாயம். அதை அறுக்கும் காலகட்டத்திற்கு அவன் வந்துவிட்டான். உன் வேதனைகளை நீ கொட்டி தீர்க்கப் போகிறாய். அது தேவையில்லாதது என்று சொல்லத்தான் வந்தேன். அவனவன் செய்யும் வினையை அவனவன் அனுபவிக்க வேண்டும் பிள்ளையே. நீ வேதனைப்பட்டு ஒன்றும் இங்கே பிரயோஜனமில்லை என்பதை சொல்ல வந்தேன் பிள்ளையே. அவசியமான காரியங்களை செய், அவசியமில்லாததை செய்யாதே என்று கூற வந்தேன் நான். அவனவன் செய்தது அவனவன் அனுபவிப்பான். நீ எதையும் இனி அனுபவிக்க கூடாது என்று நினைத்தால் எண்ணம் போல் வாழ்க்கை என்பதை மறந்து விடாதே. கவனமாக வைத்து வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளும் உன்னிடத்தில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலும் அழிய வேண்டும், உன் செய்வினைகள் உன்னை விட்டு ஒழிய வேண்டும் என்றுதான் பாடுபட்டு கொண்டிருக்கும் இந்த அன்னையின் கையில் இருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்யத் தொடங்கு. உன் வாழ்வில் இருக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் என்று சொல்கிறேன். உன் தலையின் மீது நிறைந்திருக்கும் வினைகளை அகற்ற வேண்டாமா என்று யோசித்துச் சொல். நல்ல முடிவெடுப்பாய் என்ற நம்பிக்கையோடு உன் அன்னை உனக்காக காத்திருப்பேன். எதற்கும் கவலைப்படாதே, எல்லாம் நல்லதாக நடக்கும். ஓம் சக்தி பராசக்தி. நன்றி.